அனைவருக்கும் காலை வணக்கம். இறையேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, புனித சூசையப்பருடைய திருநாள் இன்று. சூசை யோசேப்பு அப்படின்னு பேரு கொண்ட இருக்கிற அனைவருக்கும் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நீதிமானான யோசேப்பு அப்படிங்கிற தலைப்புல இன்னைக்கு நாம சிந்திக்க இருக்கிறோம். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற. அதாவது அகத்தூய்மை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், மற்ற ஆரவார செயல்கள்லாம் நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் திருக்குறள்ல சொல்றாரு. எதுக்காக சிஸ்டர் நீங்க இன்னைக்கு திருக்குறள் சொல்றீங்க அப்படின்னு கேக்குறீங்களா? நீதிமானான யோசேப்பு அப்படிங்கிற தலைப்புல தானே நம்ம பார்க்க போறோம், சிந்திக்க போறோம். அதாவது காமராஜர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவருடைய ஆட்சி காலத்துல அவர் இறந்தோன்னு அவர் சேர்த்து வச்சிருந்த சொத்துனுடைய மதிப்பு என்ன அப்படின்னா, நாலே நாலு சட்டை வேஷ்டி துண்டு. அவருடைய சட்டை பையில 100 ரூபாய், அவருடைய வங்கியில பேங்க் அக்கௌண்ட்ல 125 ரூபா மட்டும்தான். ஒரே ஒரு பேனா, ஒரே ஒரு கண்ணாடி, இதுதான் அவரு சேர்த்து வச்சிருந்த மிகப்பெரிய மாபெரும் சொத்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு அது இல்லறமா இருந்தாலும் சரி, துறவரமா இருந்தாலும் சரி, அரசியலா இருந்தாலும் சரி, உலகத்தில் உள்ள எல்லா தலைவர்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் எப்படி நேர்மையோடு ஆட்சி செய்யறாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு முக்கியம். நீதிமானான யோசேப்பு யாருடைய வம்சவழி வந்தவர் அப்படின்னா தாவீதோடைய வம்சவழி வந்தவர். அந்த மகான், அதாவது இயேசு பெருமானுடைய வளர்ப்பு தந்தையா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம். நம்ம சிலப்பதிகாரத்துல இந்த கதைகள்லாம் கேட்டிருப்போம். அதாவது தன்னுடைய பசுவனுடைய கன்றுக்குட்டிய அந்த தேர்கால்ல போட்டு கொன்னுட்டான் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய மகன்னு பாராம மனுநீதி சோழன் என்ன பண்றாரு அப்படின்னா, அதே தேர்கால்ல போட்டு அந்த மகனுக்கு தண்டனை கொடுக்கறாரு, அந்த பசுவுக்கு நீதி கொடுக்கறாரு. அதே இது கோவலனுக்கு தவறான தீர்ப்பு சொல்லிட்டோமே அப்படிங்கிறதுக்காக அந்த பாண்டிய நெடுஞ்செழியன் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய உயிரையே யானே கள்வன் அப்படின்னு சொல்லி அந்த அரியணையிலேயே தன்னுடைய உயிரையே விட்டுறாரு. அப்படிப்பட்ட காலங்கள்ல, அப்படிப்பட்ட உலகத்துல சிலப்பதிகாரம் சொல்ற இந்த கதைகள்ல வாழ்ந்த இதே காலங்கள்ல தான், இதே நாட்டுலதான், இதே உலகத்துலதான் நம்ம வாழ்றோம். அப்ப நம்ம எப்படி நீதிமானா வாழ்றோம்? ஆண்டவரால படைக்கப்பட்ட இவங்கெல்லாம் நீதிமானா வாழ்ந்துட்டு போயிருக்காங்க அப்படின்னா, யோசேப்பு சூசையப்பர் இன்னைக்கு நம்மளையும் பார்த்து நீ நீதிமானா, நீ நல்லா இருக்கியா, நீ ஒழுக்கமா, நீ எப்படி இருக்க அப்படின்னு தான் நம்மளை சொல்லி கேட்கிறார். அடுத்தவனை பார்த்து இந்த விரல் விட்டு நம்ம கேட்கிற கேள்விகளுக்கு பதிலு அந்த கேள்வி நம்மளதான் பார்த்து கேக்குதுன்னு இந்த 3 விரல் சொல்லுது பாருங்க. அந்த 3 விரலுக்கு முதல்ல நம்ம வந்து பதில் சொல்லினாதான் அடுத்தவங்களை பார்த்து இப்படி நம்ம நீட்ட முடியும். அப்ப நாம இந்த உலகத்துல எப்படி வாழ்றோம்? இந்த உலகத்துல அப்படிங்கிறத விட நம்மளை சுத்தி இருக்கிற ஒரு சில மக்களுடைய கூட்டத்துக்கு மத்தியில நம்ம எப்படி வாழ்றோம் அப்படின்னு இன்னைக்கு சிந்திக்கக்கூடிய செய்தி ஒண்ணு. அதோட புனித யோசேப்பு சூசையப்பர் இன்னைக்கு நம்மளை பார்த்து நீ எப்படி வாழ்ற, நான் நீதிமானா வாழ்ந்துட்டேன், உனக்கு நான் நடைமுறையில உன்னைய வாழ சொல்லியிருக்கேன், ஆனா நீ எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி நம்மளை பார்த்து கொஸ்டின் கேட்கிறாரு. அப்ப நம்ம சிந்தித்து செயல்படக்கூடிய காலம் இந்த தவ காலம். சிந்தித்து செயல்படுவோம். புனித யோசேப்பின் வழி நடக்க முயற்சி செய்வோம்.